நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லி சலிச்சிட்டோம். ரீ ரிலீஸ் கொண்டாட்டங்கிறது இப்போ தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புது படத்துக்கு எந்த அளவுக்கு ரிசீவ் பண்ணுவாங்களோ, வரவேற்பு கொடுப்பாங்களோ, கொண்டாடுவாங்களோ, அதை வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் படத்துக்கும் பண்ணுறாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து நாம் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது பார்த்து ரசித்து தியேட்டரில் வேற லெவலில் கொண்டாடின அந்த படத்தை இப்போ மறுபடியும் தியேட்டரில் பார்க்குற வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தியேட்டருக்குள்ளே வருவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம டூ கே கிட்ஸு, ஆனால் இந்த சூப்பர் படத்தை நம்ம டிவியில் மட்டும் தான் பார்த்துருக்கோம், பெரிய திரையில் பார்க்கலையே, இப்போ அதை ரிலீஸ் பண்ணிக்காங்க, கண்டிப்பாக பார்த்து போய் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தியேட்டர் பக்கம் வருவாங்க. ஸோ இப்படி நைன்டிஸ் கிட்ஸும் டூ கே கிட்ஸும் சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னா இந்த ரீ ரிலீஸ் படங்கள் தான். ஸோ அதால தான் ரீ ரிலீஸ் படங்கள்லாம் தொடர்ந்து வெற்றி மேலே வெற்றி பெற்றுருக்கு. நம்ம thalapathy vijay படங்கள்லாம் கேட்கவே தேவையில்லை, பட்டை கிளப்புது. இப்போ அந்த வரிசையில் நம்ம kalaippuli Thanu அவர்கள் thalapathy vijay நடித்த சச்சின் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா அறிவிச்சிருந்தாரு. பாவம் மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டேட்டை மாற்றிட்டாரு. இந்த டேட்டில் வந்தால் மார்ச் இருபத்தி ஏழுனா நம்ம வீரதீரசுரன், ஏப்ரல் பத்துனா குட் பேட் அக்லி, மே ஒன்றுனா ரெட்ரோ, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சிக்கலாக இருக்க துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்து டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதை முறையாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. என்னைக்கு இந்த படம் ரிலீஸ் அப்படின்னா ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த சச்சின் படம் ரீ ரிலீஸ். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இருபது வருடங்களுக்கு முன்னாடி இதே சச்சின் படம் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு இதே டைமில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த சென்டிமெண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஒரு நாலஞ்சு நாள் தள்ளி வந்து ரிலீஸ் ஆகுது. எது எப்படியோ சச்சின் ரீ ரிலீஸ் கொண்டாட்டத்துக்கு ரசிகர்கள் எதிர்பார்ப்போல வேற லெவலில் வந்து செலிப்ரேஷன் தயாராகுங்க. Nineties kids, two K kids, விஜயோட இளம் ரசிகர்கள், இளம் பெண் ரசிகர்கள், குழந்தை ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு சம்மத்தியான ட்ரீட்டாக இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். தேவிஸ்ரீ பிரசாத்தோட அட்டகாசமான சாங்ஸு இந்த தியேட்டரையே அதிர்வுக்குள்ளாக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக சொல்லலாம்.